ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கொலோசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்ததுண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளை தேடுங்கள் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வாசித்து கேட்டதான வேத பகுதிக்கு அடுத்த வேத பகுதி இரண்டாவது வசனத்திலே நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். அதாவது பூமியில் பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுங்கள் என்று சொல்லி. இந்த பூமிக்குரிய காரியமாய் காணப்படுகிற செல்வமானாலும் சரி, படிப்பானாலும் சரி, வீண் பெருமையானாலும் சரி, புகழ்ச்சியானாலும் சரி, பகையானாலும் சரி, இவை யாவும் பூமிக்குரியவைகளாய் காணப்படுகிறது. ஆனால் பரலோகத்துக்குரியவைகளாய் காணப்படுவதோ சமாதானமும் சந்தோஷமும் தான். அப்படியானால் இவற்றை நாம் எங்கிருந்து பெற்றுக்கொள்ள முடியும்? அது நம்முடைய கல்வாரி நாதர் இயேசுவிடமிருந்து தான் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் பூமியில் உள்ளவைகள் எல்லாம் ஒரு நாள் ஒழிந்து போய்விடும். எனவே நித்தியமான மேலானவைகளை ஒவ்வொரு நாளும் தேடுகிறவர்களாக வாஞ்சிக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமானால், ஒவ்வொரு நாட்களும் அனுதினமும் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கிறவர்களாக, தியானிக்கிறவர்களாக, தெய்வ சமூகத்தில் முழங்கால் படிட்டு ஜெபிக்கிறவர்களாக ஒவ்வொரு நாட்களும் பரிசுத்தத்தோடு கூட மேலான காரியங்களையே தேட வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். ஒரு நாள் வரும், வலது பாரிசத்தில் இருக்கிறதான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட சதா காலமும் நாமும் இருப்போம் என்கிற நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாக வேண்டுமானால் மேலானவைகளையே வாஞ்சிக்கிறவர்களாக, மேலானவைகளை தேடுகிறவர்களாக, மேலானவைகளாய் காணப்படுகிறதானே ஆண்டவருக்கு அடுத்த காரியங்களை ஒவ்வொரு நாட்களும் நம்முடைய வாழ்க்கையில செய்கிறவர்களாக, வேதம் வாசிப்பதிலும் ஜெபிப்பதிலும் ஒவ்வொரு நாட்களும் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வதிலும் நம்மை தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்கின்றதான பொழுது நிச்சயமாக கர்த்தர் எதிர்காலத்தில் நமக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை, சந்தோஷத்தை, சமாதானத்தை தேவன் நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில தருவார். அந்த அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை நிறைந்த ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். எனவே ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே, மேலானவைகளை நான் தேடுகிறவனாக என்னை தெய்வ சமூகத்தில் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்ற அர்ப்பணிப்போடு கூட ஒவ்வொரு நாளுக்கும் மேலான காரியங்களை தேடி நாடி வாஞ்சிக்கின்றதான பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே இழந்த சமாதானங்களை, இழந்த சந்தோஷத்தை, இழந்த நிம்மதியை என் தேவன் உங்கள் வாழ்க்கையில தர போதுமானவர். அவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா.
மேலானவைகளை தேடுங்கள் என்று சொன்னீங்களே, ஒவ்வொரு நாட்களும் மேலான காரியங்களை நாங்கள் தேடுகிறவர்களாக, வாஞ்சிக்கிறவர்களாக என் தகப்பன் அப்படிப்பட்ட கிருபைகளை யாவருக்கும் கொடுப்பீராக. உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்கள் தெய்வ சமூகத்தில் முழங்கால் படியிட, செபிப்பதற்கு, வேதத்தை தியானிப்பதற்கு, பரிசுத்தத்தோடு கூட மேலானவைகளை நாடி தேடி வாஞ்சிக்கிறவர்களாக என் தகப்பன் ஒவ்வொருவருக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.